வணக்கம் நம்பர்லே சொன்ன மாதிரியே பீகார் தேர்தல் இப்போ நாளைக்கு ச ரெண்டாவது கட்டினி பதினாலாம் தேதி ரிசல்ட் வந்துடும் என் அமேசிங் வெற்றி ஆயிடும் லட்சம் நீ அதில் தான் இப்போ திணட்றாரு இப்போ என்னங்கிறார் ராகுல் சொன்னார் ஓட்ஸ் வரி அப்படிலாம் எதுவும் இல்லை பப்பு அவர் அங்கங்கே கூட்டு வாங்குறாரு அதை சொல்லி கோட் பண்ணி ஸ்டாலின் சொல்கிறாரு இங்கே வாக்காளர் சீர்திருத்தம் தான் தெரியும் இதோட எஃபெக்ட் பார்த்துட்டீங்கன்னா இருபத்தாறு தேர்தல் முடிஞ்சதுன்னு தெரியும் உடனே பாஜக வருது எல்லாம் எதாக இருந்தாலும் பாஜக கண்ணுக்கு காமாவும் மாதிரி இங்கே அஞ்சு வருஷமாக ஒன்றும் செய்யல அஞ்சு லட்சம் கோடி கடனு அப்படின்னா அரை ஒரே இடிப்பு செஞ்சுட்டு ஏதோ அஞ்சு லட்சம் கோடி அதை சொல்லி வந்து ஒன்றுமே செய்யாமல் அஞ்சு லட்சம் கோடி கடனு ஆனால் வாயில் வரணுஜம் காமிப்பாங்க அது தெரிஞ்ச விஷயம் தான் கூட்டணி இருக்கான்னு பார்ப்போம் காட்லீஸ்ட் காங்கிரஸ் அது இல்லை விஜய்கிட்ட போகிறாங்களான்னு இந்த மாதிரிலாம் இருக்கும் போது இப்போ அண்ணாமலைக்கு தெரிஞ்சுட்டார் மோடி அமிஷம் ஸ்ட்ராங்காக தெரிஞ்சிட்டாங்க இவர்தான் தான் கொழந்தை பன்னெண்டு பர்சன்ட்டு இப்போ வச்சு தான் இப்போ மட்டும் இல்லை இருபத்தொம்போது தேர்ட்டி போன் அப்படி வரிசையை நகர்த்தணுங்கிறது நல்ல தெளிவாக தெரியுது இவருக்கே தலைவர் பதிவுக்கு முன்னாடி வீடியோ கொடுத்த தலைவர் பதியே வரலாம் இல்லை அதுக்கு ஈக்குவலாக போய் கொடுத்துட்டு பிஃபோர் எம்பி எலெக்ஷன் முன்னாடி கண்டிப்பாக இது பண்ணிடுவாங்க ஏன்னா அவங்களுக்கு வந்து இங்கே இனிமேல் வந்து திராவிடத்தை ஒழிக்கிறது மட்டும் இல்லை எம்பி எலெக்ஷனில் இருந்து எடுக்கணும் உங்களுக்கு வந்து வந்துட்டு இருந்து இப்போ யூபியில் வந்து சில பிரச்சனைகள் இருக்குன்றாங்க ரெண்டு ரெண்டாவது ஸ்பெல் மூணாவது ஸ்பெல்லும் போது அவங்களுக்குள்ள அது அது சரி பண்ணுவாங்க அப்போது இந்த மாதிரி இடத்துல தான் இதில் வந்துக்கு வர இடத்துல இங்கே ரெடி பண்ணு அதை எங்கேயாவது காம்பன்சேட் பண்ணணும் அப்படி வச்சுக்கோங்க இப்படி இருக்கும்போது தமிழத்தில் மக்கள் கூடிய இடங்கள்லாம் தமிழகம் போராடும் தமிழ்நாடு வெல்லும் தலை குடியும் இடம் போஸ்டர் விட்டுறாங்களே நாடக தமிழர் வசங்களை தேர்தலுக்கு நிபியாக கருதி அவற்றை மக்கள் மனதை திணிக்க நினைக்கிறான் எப்படி இருக்கின்ற பிக் பாக்கெட் திருடம் வருவேன் பணத்தை திருடி விட்டு ஐயோ திருடம் திருடன்ற சொல்கிற கதை அத்தனை சீர்கேடு முறைகேடு தலைகுனிவுக்கு காரணமான திமுக இத்தகைய பிரச்சார வசனங்களை பயன்படுத்தி ஏமாற்றம் போடும் தந்திரம் இப்போ நீட்டுக்கு சொன்னால் ரகசியின் உதநிதி எதா ஆச்சா இன்னும் பல இதெல்லாம் மக்களுக்கு சொன்ன வாக்குறுதி ஆச்சா ஒன்றும் இல்லை பிட்பாக்கெட் தான் ஒன் கடங்கார மாநிலம் மாறிவில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அபரிமன மது விற்பனை போதைப் பொருள் கலாச்சாரம் ஊழல் மணல் கனிமோள கொள்ளை காவல்நிலைய மரணம் அரசு பள்ளி மருத்துவமனையில் அவலநிலை போன்ற அனைத்துக்கும் காரணம் திமுக நிர்வாகத்தருனும் கிடையாது எப்பவுமே எதுக்கு சேர்க்கிறது லைக் ஊழலை மட்டுமே தாரா அமைந்திரம் கொண்ட கொள்கை ஆளுநர் திமுக ஆட்சியில் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது தமிழ மீறல் சூடப்பட்டது பதினொன்று ஒன்றரை லட்சம் இலங்கை தமிழன் கொல்லப்பட்டது கண்டுகொள்ளாம இருந்துவிட்டு இந்த கச்சத்தீவு மீட்கிறேன் காவேரி ஒப்பந்தம் காலாவணியாக போதும் ஜல்லிக்கட்டை தடை செய்ய போதும் மத்திய பட்டியலில் போன போதும் கண்டுகொள்ளாமல் அதிகாரத்தை எப்படி தக்க வைப்பது எந்த வழியில்லாம் ஊழல் செய்து சொத்து குவிப்பது மீது கவனத்தில் இருந்துவிட்டு இப்போது தமிழத்தை ஸ்டாலின் தலைக்குடி விட எப்படி